அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு பயனளிக்காத உறவுகள். இவ்வுலகத்தில் அருட்கொடையாக வந்த நபிகளாரின் தந்தையும் தாயும் கூட இஸ்லாத்தை ஏற்காததால் அவர்களும் நரகவாதிகளாக ஆகிவிட்டார்கள். அவர்களின் உறவும் அல்லாஹ்விடத்தில் எந்த பயனையும் ஏற்படுத்தவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தாயாரின் அடக்க தலத்தை சந்தித்த போது அழுதார்கள். இதை கண்டு அவர்களை சுற்றியிருந்தவர்களும் அழுதனர். அப்போது அவர்கள், நான் என் இறைவனிடம் என் தாயாருக்காக பாவ மன்னிப்பு கோர அனுமதி கேட்டேன். எனக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அவரது அடக்க ஸ்தலத்தை சந்திப்பதற்கு அனுமதி கேட்டேன். எனக்கு அனுமதி வழங்கினான். எனவே அடக்க ஸ்தலத்தை சந்தியுங்கள், ஏனெனில் அவை மரணத்தை நினைவூட்டும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் 1777. ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதர், இஸ்லாத்திற்கு முன் இறந்துவிட்ட என் தந்தை எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரக நெருப்பில் என்று பதிலளித்தார்கள். அவர் திரும்பிச் சென்றபோது அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து, என் தந்தையும் உன் தந்தையும் நரக நெருப்பில் தான் இருக்கிறார் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 347. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.